நம்ம வந்து பாரம்பரிய நெற்கள் நிறைய பண்றதா சொல்லியிருந்தீங்க. என்னென்ன பாரம்பரிய நெல் இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க?
ஆத்தூர் கிச்சிலி சம்பா, தூய மல்லி, சீரக சம்பா, மைசூர் மல்லி, சொர்ண மசூரி, கருப்பு கவனி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
எல்லாம் பாரம்பரிய நெல்கள் தான்.
எல்லாமே பாரம்பரியமாக தான் பண்ணிட்டு.
இது இயற்கை முறையில் பண்றீங்களா, ரசாயன முறையில் விவசாயம் பண்றீங்களா?
ஏ நூறு பர்சன்ட் இயற்கை முறை தான்.
இப்போ நம்ம இந்த பதிவுல கையில என்ன ரகம் வச்சிருக்கீங்க?
இது வந்து சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா.
இப்போ நம்ம இதுல வந்து விளைச்சல் வந்துடுச்சுங்க. இப்போ எவ்வளவு நாள் அறுவடை பண்ணலாங்க?
ம்
இப்போ எத்தனை நாள் பயிரா இருக்கு?
இப்போ வந்து நூற்றம்பது நாள். இப்போ அறுவடைக்கு இன்னும் ரெண்டு நாளில் அறுவடை ஆகிடும்.
இப்போ ஒரு ஏக்கர் பண்றதுக்கு உங்களுக்கு குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் எவ்வளவு செலவானதுங்க? இது வரைக்குமே நடவையிலிருந்து வயல் தயார் பண்ணதுல இருந்து ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லுங்க, எவ்வளவு ஆகுது?
ஒரு இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் செலவாகுது.
வாசனை சீரக சம்பாவை பொறுத்த வரைக்கும் என்ன அரிசிங்க இது? வெள்ளை அரிசிங்களா, கருப்பு அரிசிங்களா, பிரவுன் அரிசிங்களா, என்ன அரிசிங்க?
இது வாசனை சீரக சம்பா வெள்ளை அரிசி தான், சன்னமாக இருக்கும், பிரியாணிக்கு நல்லாயிருக்கும்.
இயற்கை விவசாயத்துல பண்றதுல நிறைய லாபம் இல்லை அப்படின்றாங்க. நிறைய மகசூல் எடுக்க முடியறதில்ல, விற்பனை வாய்ப்பும் கிடைக்கிறதில்ல, விலை சரியா கிடைக்கிறது இல்லைன்றாங்க. நீங்க இவ்வளவு இயற்கை நெல்கள் பண்றீங்க, இதுக்கு விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்கு? மகசூல் நிறைய இருக்குங்களா இல்லையா?
மகசூல் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குது. விற்பனை பண்ணுறது இப்போ தான் ரெண்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறதுனால தெரிஞ்சவங்களுக்கு, வீட்டு பக்கம் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அவங்க நான் எல்லா எல்லாரும் நல்லா இருக்குன்ட்டு வாங்கிக்கிறாங்க.
எல்லாம் ஆர்வம் காட்டி வாங்குறாங்க, வாங்கிக்கிறாங்க. ஏன்னா நிறைய இயற்கை பாரம்பரிய நெல் வந்து நீங்களா ஒரு விவசாய நேரடியாக கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆ
வணக்க விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு தருமபுரி மாவட்டத்தில் இருக்கோம். நம்ம தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் இயற்கை பாரம்பரிய நெற்களை நிறைய பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம வந்து வாசனை சீரக சம்பா எப்படி விவசாயம் பண்ணியிருக்காங்க, ஒரு பெண்ணாக இருந்து எப்படி விவசாயத்தில் ஈடுபாடு வந்தது, விவசாயத்தில் எப்படி சாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
சரி, உங்களை அறிமுகப்படுத்திக்காங்க.
என் பேர் திருமதி கஸ்தூரி ரவி.
நம்ம தோட்டம் எங்கே இருக்கு, எந்த மாவட்டத்தில் இருக்குங்க?
புழுதிக்கரை கிராமம், தருமபுரி மாவட்டம், தருமபுரி வட்டத்தில் இருக்குது.
சரிங்க, எவ்வளோ விவசாய பூமிங்கம்மா நம்மளது இருக்கு?
அஞ்சு ஏக்கர் இருக்குது.
நம்ம வந்து பாரம்பரிய நெற்கள் நிறைய பண்றதா சொல்லியிருந்தீங்க. என்னென்ன பாரம்பரிய நெல் இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க?
ஆத்தூர் கிச்சிலி சம்பா, தூய மல்லி, சீரக சம்பா, மைசூர் மல்லி, சொர்ண மசூரி, கருப்பு கவனி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
எல்லாம் பாரம்பரிய நெல்கள் தான்.
எல்லாமே பாரம்பரியமாக தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்கம்மா, இது இயற்கை முறையில் பண்றீங்களா, ரசாயன முறையில் விவசாயம் பண்ணுறீங்க?
ஏ நூறு பர்சன்ட் இயற்கை முறை தான்.
சரிங்க, இயற்கை விவசாயத்தில் அதுவும் பாரம்பரிய நெல் ரகங்களாக நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
இப்போ நம்ம இந்த பதிவில் கையில் என்ன ரகம் வச்சிருக்கீங்க?
இது வந்து சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா.
ஓகேங்கம்மா, இது வந்து எவ்வளோ பூமியில நம்ம பண்ணியிருக்கோம்?
ஒரு ஏக்கரில் பண்ணியிருக்கோம்.
ஒரு ஏக்கரில்.
ஒரு ஏக்கர்
ஒரு ஏக்கரில் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு என்ன விதை அளவு தேவைப்பட்டதுங்க? எங்கிருந்து வாங்குனீங்க?
பெருமாள் ஐயா கிட்டேருந்து தான் விதை வாங்கினோம்.
சரிங்க,
பத்து கிலோ வாங்கிட்டு வந்தோம். பத்து கிலோ விட்டாங்கன்னா ஒரு எட்டு கிலோ நாற்று தான் தேவைப்படுது. மீதி இருக்கிறத பக்கத்தில் செய்கிறவங்களுக்கு கொடுத்து எட்டு கிலோ நாற்று போதுமானது ஒரு ஏக்கருக்கு.
எட்டு கிலோ நாற்று போதுமா? சரி சரிங்கம்மா. இந்த விதையை வாங்கிட்டு வந்து விதை நேர்த்தி ஏதாவது செய்தீங்களா? இதுக்கு வந்து முளைப்பு திறன் வைக்கிறதுக்காக எல்லாம் உப்பு கரைசல், வேற ஏதாவது சூடாமோனோ ஸ்ட்ரைக்கட்டோமோ விரிடியோ ஏதாவது சேர்த்து இதனால விதை நேர்த்தி ஏதாவது பண்ணுனீங்களா?
உப்பு கரைசலில் போட்டு விதை நேர்த்தி பண்ணோம். அதுக்கப்புறம் நல்ல ஒரு அஞ்சு சென்ட்டுன்ற அளவுக்கு ஓ நாற்றங்கால் ரெடி பண்ணி நாற்று விட்டு ஒரு மூணு நாளில் தண்ணி உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாளில் வந்து ஒரு ஜீவாமிர்தம் கொடுத்தோம், பயிருக்கு கொடுத்தோம்.
நாற்றங்கால். சரிங்க, பயிருக்கு கொடுத்துருக்கீங்க.
ஒரு பத்து நாளில் புண்ணாக்கு அடி உரமாக வேப்பம் புண்ணாக்கும் கடலக்கொட்டை புண்ணாக்கும் கொடுத்தோம்.
ஓகே, எவ்வளோ கொடுத்தீங்க? எத்தனை கிலோ கொடுத்தீங்க?
ஒரு அஞ்சு கிலோன்ற அளவுக்கு கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி தலையெல்லாம் போட்டு விதைச்சி வச்சிருந்தோம். அது நாற்றங்கால் ரெடி பண்ணி ஒரு இருபத்தி ரெண்டு நாளில் வயலுக்கு மாற்றி நட்டோம்.
இருபத்தி ரெண்டு நாளில் நம்ம ஓகே.
இருபத்தி ரெண்டு நாளில் மாற்றி நட்டோம். நாற்றுங்கால் விடுறதுக்கு முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடியே நாங்கள் வயலை வந்து ரெடி பண்ணிடுவோம். பலதானியம் விதைச்சி ஒரு மாதம் சேறு அழகு விடுவோம். அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ரெண்டு நாளில் வந்து ப நாற்றங்கால் எடுத்து நடுறக்குள்ள சவம் பண்ணி அடி உரமாக வந்து அரை ஏக்கருக்கு ஒரு மூட்டைன்ற மாதிரி ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை வேப்ப புண்ணாக்கு, ஒரு முப்பது கிலோ கடலக்கொட்டை புண்ணாக்கு கொடுத்து நெட்டுருவோம். ஒன்னே கால் அடிக்கு ஒன்னே கால் அடின்ற மாதிரி தான் நடுவோம். பதினஞ்சு நாளில் வந்து ஒரு டைம் களை பறிச்சிருவோம். இருபத்தி அஞ்சு நாளுக்குள்ளே கோணா விடுற ஒரு டைம் ஓட்டுவோம்.
சில விஷயங்கள் உங்ககிட்ட கேட்கணும். தோட்டத்தில் வந்து எப்படி விவசாய முறையை வந்து நீங்கள் தொழில்நுட்பத்தை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இருபத்தி ரெண்டு நாள் நம்ம நாற்றங்கால்ல இருந்து நர்சரி முறையில் நம்ம நாற்றங்கால் எடுத்து பண்ணிட்டோம். நீங்கள் நேரடி விதைப்பா ஏன் விதைக்கல? இல்லை ட்ரம் ஷீடர் நிறைய இருக்குங்களே, இது மாதிரி வந்து மேட்டுப்பாத்தி அமைக்கிறது இது மாதிரி போடாமல் நீங்கள் எதுக்கு நர்சரியில் பண்ணி நீங்கள் நடவு பண்ணீங்க? நார்மலாக எல்லாரும் நாற்றங்கால் பண்ணி தான் பண்ணுவாங்க. நீங்கள் அது மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணி பார்த்தீங்களா?
இல்லை, அந்த மாதிரி இது வரைக்கும் எதுவும் பண்ணலை. நாற்றங்கால் விட்டு தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஓகே, சரிங்கம்மா. இப்போ இயற்கை முறையில் பண்ணுறதுனால அடி உரங்கள்லாம் நீங்கள் வந்து அந்த புண்ணாக்கு வெரைட்டிஸ் மட்டும் தான் நிறைய சொல்லியிருந்தீங்க. இடுபொருட்கள்லாம் அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், மீனமிலம், பஞ்சகாவியா அது மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ வாசனை சீரக சம்பா எப்படி வந்து என்ன பட்டத்தில் நடவு பண்ணால் பெஸ்ட்டாக இருந்தது? நீங்கள் என்ன பட்டத்தில் நாற்று விட்டு நடவு பண்ணீங்க?
நாங்கள் வந்து வைகாசி பட்டத்தில் நாற்று விட்டோம். இப்போ வந்து அறுவடைக்கு தயார்.
வைகாசியில் விட்டு அதில் ஒரு இருபத்தஞ்சு நாள் அதில் போயிடும். நம்ம எடுத்து வச்சது வந்து வைகாசி அடுத்த மாதம் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம்.
ஆமாம்,
அதுல இருந்து சரியா இதுக்கு வயது வரம்புன்னா எவ்வளோ நாள் வயது வரம்பு கொண்டது?
நாற்று விட்டதுலேருந்து நூற்றி ஐம்பது நாள்.
ஓ, நாற்றங்கால்ல இருந்து இப்போ நம்ம இதில் வந்து விளைச்சல் வந்துடுச்சுங்க.
நாற்றங்கால்லேருந்தே நூற்றி ஐம்பது நாள்.
இப்போ எவ்வளோ நாள் அறுவடை பண்ணலாங்க?
ம்
இப்போ எத்தனை நாள் பயிராக இருக்கு?
இப்போ வந்து நூற்றம்பது நாள். இப்போ அறுவடைக்கு இன்னும் ரெண்டு நாளில் அறுவடை ஆகிடும்.
இப்போ ஒரு ஏக்கர் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா?
ம்
ஒரு ஏக்கர் தான் பண்ணியிருக்குமா இல்லை அதிகமாக பண்ணி?
ஒரு ஏக்கர் பன்னீர் இது சீரக சம்பா மட்டும் ஒரு ஏக்கர், கிச்சடி சம்பா மைசூர் மல்லி ஒரு ஒரு ஏக்கர் பன்னீர் ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கர் பண்ண எல்லாமே ஒரு ஒரு ஏக்கர் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு ஏக்கர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் எவ்வளோ செலவானதுங்க? இது வரைக்குமே நடவையிலிருந்து வயல் தயார் பண்ணதுலேருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்க, எவ்வளோ ஆகுது
ஒரு இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் செலவாகுது.
செலவாகுது?
நம்ம எருவு எல்லாம் எல்லாமே மாடு, நாங்கள் நாட்டு மாடு தான் ரெண்டு வச்சுருக்கோம். அதுலேருந்து கோமிய சாணி அதே யூஸ் பண்ணுறதுனால வேப்ப புண்ணாக்கு மட்டும்தான் வெளியில் வாங்குவோம்.
ஓகே, சரிங்கம்மா.
மற்றதெல்லாம் நாங்களே ரெடி பண்ணிக்கிறோம்.
இப்போ நாற்றங்காலாக இருந்தாலும் சரி, நடவு வயலுக்கும் அடி உரமாக நீங்கள் என்ன பர்டிகுலராக கொடுத்த உரங்கள் வந்து என்ன உரம்?
வேப்ப புண்ணாக்கு கடலக்கொட்டை புண்ணாக்கு தான் கொடுப்போம். அதுக்கப்புறம் நாற்றங்கால நெட்டதுக்கு அப்புறம் வந்து ஜீவாமிர்தம் வாரத்துக்கு ஒரு டைம் ஜீவாமிர்தம்
என் மேல் தெளிப்பாக தெளிச்சிங்களா, தர வழியாக கொடுத்தீங்களா?
தர வழியாக தான் கொடுக்குறோம். மேல் வழியாக வந்து பயிர்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான், பூச்சி தாக்கலை பொறுத்து கொடுக்குறோம்.
அதாவது இருபத்தி ரெண்டு நாளில் நடவை பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. நடவு வயலில் எடுத்து நடவு பண்ணுவோம். அப்போ நம்ம வந்து குத்து பயிராக வச்சிங்களா, ஜாரி பயிராக வச்சிங்களா?
ஜாரி பயிர் தான், ஒரு ரெண்டு பயிருன்ற அளவுக்கு தான் நடுவோம்.
ஜாரி பயிர். என்ன ஸ்கொயர் டைப்பில் எஸ்ஆர்ஐ?
ஸ்கொயர் டைப்பில் தான், ஒன்னே கால் அடிக்கு ஒன்னே கால் அடின்ற மாதிரி திருந்தி
ஆ ஓகே, திருந்திய நெல் சாகுபடி மாதிரி ஓகேங்க. எத்தனை பயிர் வச்சு நடவு பண்ணீங்க?
ரெண்டு பயிர்.
ரெண்டு பயிர் தான்.
ஆ
இது எப்படி நடவு பண்ணீங்க? ரொம்ப ஆழமா நடவு பண்ணீங்களா, ரொம்ப மேலாப்புல நடவு பண்ணீங்களா, எப்படி நடவு?
இல்லை, நிலத்தை சமன்படுத்திட்டு தண்ணி இல்லாமல் வச்சுட்டு அப்புறம் வந்து நாற்றங்கால் வந்து மே இருபத்தி ரெண்டு நாள் எடுத்தாங்கன்னா வேர் அக்காமல் வர்றதுனால மேலேயே வச்சுட்டு வருவோம்.
எவ்வளவு நாள்ல நம்மளுக்கு பச்சை பிடிக்க ஆரம்பிச்சது?
பத்து நாளில் பச்சை. இது வந்து பயிர் வந்து நம்ம இயற்கையாக பண்ணுறதுனால வந்து பச்சையாகவே இருக்குது, கலர் மாறுறது கிடையாது.
மாறுறதே இல்லை, எடுத்து வச்சாலும் அப்படியே இருக்கு,
மாற எடுத்து வச்சா நம்ம எப்படி வைக்கிறோமோ அப்படியே பச்சை கட்டிக்குது.
அப்படியே கட்டிக்குது. ஓகேங்கம்மா. அந்த ஒரு வாரத்துல நம்ம பச்சை கட்டின பிறகு நம்ம எப்படியும் களை எடுக்க ஆரம்பிக்கணும் இல்லைங்களா? களை வந்து எப்ப எடுக்க ஆரம்பிச்சிங்க? எத்தனை நாள் பயிரில் எடுக்க ஆரம்பிச்சிங்க? எவ்வளவு நாள் இடைவெளியில் எடுக்க ஆரம்பிச்சிங்க? நீங்க கோணவிடர் தான் பண்ணிருப்பீங்க. எத்தனை முறை பண்ணீங்க?
ம் ரெண்டு டைம் பண்ணோம்.
ரெண்டு டைம்.
ஆ
என்ன இடைவெளியில பண்ணீங்க? முதலுக்கும் இன்னொரு டைம் பண்றதுக்கும் என்ன இடைவெளியில பண்ணீங்க?
இருபது நாளில் ஒரு டைம், முப்பது நாளில் ஒரு டைம்.
இப்ப சரியா நம்ம வாசனை சீரக சம்பா சிம்பு பருவத்துல வரணும் அப்படின்னா புடை தள்ளுற கண்டிஷன்ல வரப்ப இதுக்கு நீர் மேலாண்மை எப்படி இருக்கணும்? குறிப்பா வந்து சின்ன பயிர்ல இருந்து பெருசா புடை வர்ற டைம் வரைக்கும் எப்படி நீர் அளவு கொடுத்துட்டு இருந்தீங்க? காய்ச்சலும் பாய்ச்சலுமா கொடுத்தீங்களா? எப்படி வெடிக்க விட்டு தண்ணி விட்டீங்களா? தண்ணீர் நிறுத்தம் வந்து எந்த அளவு இருக்கணும் நம்மளுடைய நெல் வயல்ல?
தண்ணீர் வந்து நாங்கள் பயிர் நடவுல இருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு தண்ணி தான் வைப்போம். தண்ணி அதிகமாக விட மாட்டோம். ஒரு பத்து நாள் வரைக்கும் கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் விடுவோம். அதுக்கப்புறம் வந்து கதிர் பால் வர வரைக்குமே வந்து ஒரு இன்ச்சு தண்ணி தான், கொஞ்சம் காய்ச்சலும் பாய்ச்சலுன்ற மாதிரி தான் கொடுப்போம்.
ஓகே ஓகே
அதனால வந்து தண்டு வந்து வலுவாயிடுது. நமக்கு மழை பெஞ்சாலும் காற்றடிச்சாலும் வந்து கிச்சடி சம்பாலாம் வந்து நாலு அடி வரைக்கும், நாலு நாலரை அடி வரைக்கும் வந்தது. ஆனால் பயிர் வந்து சாய கிடையாது.
ஓகே. நம்ம தோட்டத்தை பார்த்தோம், ஒரு பயிர் கூட சாயலை.
ஆ சாயல.
கரெக்டா அந்த வளர்ச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணி நீங்க வளர்த்திருக்கீங்க.
ஆமாம். ஆ ஒரு இன்ச்சுக்கு மேலே தண்ணி விட மாட்டோம்.
இப்போ அந்த பால் பிடிக்கும் தருணம், பூட்டை வந்து வெளியே வருது, கதிர் வெளியே வருது, வயிற்றுல இருந்து வெளியே வரக்குள்ள அந்த பால் பிடிக்கும் தருணத்துல நீர் எப்படி நிறுத்தணும், எந்த அளவு கொடுக்கணும், அதுக்கு ஏதாவது மேல் தெளிப்பா ஏதாவது கொடுக்கலாமா? உரங்கள், உயிரியல் இடுபொருட்கள் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? இல்ல தரவழியா ஏதாவது இயற்கை இடுபொருட்கள் கொடுத்துருக்கீங்களா?
பால் வர வரைக்கும் வந்து மீன் அமிலம் ஜீவாமிர்தம் கொடுத்துட்டே.
மீன் அமிலம், ஜீவாமிர்தம் எந்த அளவுமா கொடுத்துருக்கீங்க?
ஜீவாமிர்தம் வந்து இரநூறு லிட்டர் ட்ரம்மில் வந்து ரெடி பண்ணி வாரத்துக்கு ஒரு டைம் கொடுப்போம். மீன் அமிலம் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர், பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் ஒரு லிட்டருன்ற அளவு கொடுப்போம்.
எல்லாம் தரவழியா கொடுப்பீங்களா, மேல் வழி தரவழியா கொடுத்துருப்பேன்.
எல்லாம் தரவழியே கொடுப்போம். பூச்சி இருந்தால் மட்டும் மேலே அடிப்போம்.
பாரம்பரிய நெல் அப்படின்னாவே வந்து ஏதோ நோய் மேலாண்மை, நோயே வரதில்லை அப்படின்றாங்க. நம்ம தோட்டத்துல என்ன நோய் வந்திருக்கு, ஏதாவது வந்திருக்கா, அது வரத்துக்கு முன்னாடி என்ன தடுப்பு நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
இது வரைக்கும் நோய் எதுவும் வந்ததில்லை, பூச்சி மட்டும் வந்திருக்கு. அதுக்கு வந்து வேப்பங்கொட்டை கரைசல் இந்த மாதிரி பத்தையில கரைசல் ரெடி பண்ணி அடிப்போம். பூச்சி வந்தால் மட்டும் செய்வோம். சீரக சம்பாவுக்கு வந்து எந்த நோயும் வரலை, மருந்தும் எதுவும் நாங்கள் கொடுக்கல.
இது ஒரு சரியான பட்டம், இந்த பட்டத்துல நட்டதுல இருந்து நமக்கு சரியா இருக்கு அப்படின்னு நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
நம்ம வாசனை சீரக சம்பால இயற்கை பாரம்பரிய நெல்ல தூர் வெடிப்பு எப்படிமா இருந்தது?
தூர் வெடிப்பு வந்து ஒரு இருபத்தி அஞ்சு டு முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கு.
ரெண்டு பயிர் வச்சிருந்தீங்க. ஒரு தூர் வெடிக்கிற டைம்ல ஏதாவது நீங்க இயற்கை இடுபொருட்களோ உயிரியல் கரைசல்களோ ஏதாவது தெளிச்சிங்களா, தரவழியா கொடுத்தீங்களா, என்ன பண்ணிருந்தீங்க?
ஆ ரெண்டு பயிர் வச்சுருந்தோம்.
அந்த டைம் எப்படி நீர் அளவு எப்படி நிறுத்தி வச்சிருந்தீங்க? தண்ணி அளவு நெல் வயல்ல எப்படி இருக்கணும்?
தூர் வெடிக்கிற டைமில் ஜீவாமிர்தம் மீன் அமிலம் தான் தருவோம் எப்பயுமே. தண்ணீர் வந்து ஒரு ஒரு இன்ச் அளவு தான் எப்பயுமே வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஒரே ட அளவாக தான் கொடுப்போம்.
ஒரே அளவாக தான் கொடுத்துருக்கீங்க.
ஒரே அளவாக தான் கொடுப்போம்.
இப்போ அறுக்கிற டைம் ஆயிடுச்சு, இப்போ வெடிக்க விட்டுட்டீங்க, தண்ணீர் விட்டுட்டீங்க.
ஆ வெடி கொலை சாய ஆரம்பிச்சதும் தண்ணீர் நிறுத்திடுவோம்.
தூரினுடைய எண்ணிக்கையை வச்சு தான் நம்மளுடைய மகசூலை அதிகமாக எடுக்க முடியும்.
ம்
நம்மளுடைய ஹைபிரிட் ரகங்கள்ல நிறைய தூர் வெடிக்கும், நிறைய மகசூல் கிடைக்குது அப்படின்றாங்க. நம்மளுடைய பாரம்பரிய நெல்லில் நிறைய தூர் வெடிச்சிருக்குங்களா? நீங்க நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்க, அந்த வெரைட்டி எல்லாம் தூர் வெடிச்சது பார்த்துருக்கீங்களா?
ஆ இருக்கு. சீரக சம்பாவில் வந்து நூ இருபத்தி அஞ்சு டு முப்பத்தஞ்சு வரைக்கும் வருது. ஆத்தூர் கிச்சடி சம்பாவில் நாற்பது வரைக்கும் வந்திருக்கு.
ஓ, நாற்பது வரைக்கும் வந்திருக்கு.
நான் நாற்பது வரைக்கும் வந்திருக்கு.
ஓகே ஓகே,
எல்லாமே ஆவரேஜ் முப்பதுக்கு மேலே தான் வருது.
நல்ல மகசூல் கிடைக்குதுங்களே.
ஆ நல்ல மகசூல் வருது. ஒரு ஏக்கருக்கு முப்பது மூட்டை வரைக்கும் அறுவடை பண்ணியிருக்கோம்.
சரிங்கம்மா. இன்னொன்று ஹார்வெஸ்ட் ஆயிருக்குதுன்னு சொன்னீங்க, இதுக்கு கீழே இருக்கிற தோட்டம், அதில் என்ன போட்டிருந்தீங்க?
கிச்சடி சம்பா, ஆத்தூர் கிச்சடி சம்பா.
ஆத்தூர். அது எவ்வளோ மூட்டை வந்ததுங்க? எவ்வளோ ஈல்டு எடுத்து?
அது எழுபது சென்ட்டு போட்டிருந்தோம். இருபது மூட்டைக்கு வந்திருக்கு. ஆ எந்த பதறும் இல்லாமல் தரமாக இருக்குது நெல்.
இருபது வந்திருக்குங்க. நல்லா பதறு இல்லாமல் நல்லா தரமாக இருக்குங்களா? இப்போ வாசனை சீரக சம்பாவுக்கு வருவோம். வாசனை சீரக சம்பா எப்படி தரமான மணிகளை வந்து நம்ம எடுக்கிறது, என்ன டைமில் எடுக்கலாம்? அறுவடை டைம்னா எத்தனை நாளில் நமக்கு சரியாக எடுக்கலாம்?
அறுவடை டைம் வந்து நாத்தங்கால் விட்டதுலேருந்து நூற்றி ஐம்பது நாளில் அறுவடை செஞ்சிடலாம்.
சரிங்கம்மா. இது பெஸ்ட்டான பட்டம்னா இந்த பட்டம் தான் நடவு பண்ணலாமா? வேறு பட்டங்கள் ஏதாவது நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்களா? நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்களா?
வைகாசிலேருந்து ஆடி மாதம் வரைக்கும் போட்டாலும் நல்லா வரும் பண்ணியிருக்கோம்.
ஓ, சம்பா பட்டத்தில் தான் பண்ணியிருக்கேன், அதில் நல்லா பெஸ்ட்டாக தான் இருக்குது.
சம்பா பட்டத்தில் தான் பண்ணியிருக்கோம். ஆ எல்லாம் எப்பவுமே நல்லா தான் இருக்குது.
சரிங்க. கால சூழ்நிலை அந்த இடத்துல மழை பெய்யும், ஏன்னா புரட்டாசி மாதம் நிறைய மழை வரும், பயிர்கள்லாம் சாஞ்சிடுது அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ இல்லை எதுவும் இது வரைக்கும் அப்படி எதுவும் சாஞ்சதில்லை.
ம்
பயிர் வந்து நாங்கள் தண்ணீர் அளவு வந்து கரெக்டாக கொடுக்கறதுனால தண்டு வந்து தடிமனாயிருது.
ஆ அது ஓகேங்கம்மா. இதை தான் நான் உங்ககிட்ட கேட்டேன்.
ஆ
ஏன்னா நம்ம தோட்டத்தில் பார்க்குறப்ப எங்கேயுமே சாஞ்ச மாதிரி தெரியல. நீங்கள் எல்லாம் வயலில் இயந்திர அடிப்பு தான் வச்சுருக்கீங்க. இப்பெல்லாம் அறுத்து அடிக்கிற மாதிரி நிலைமையில இல்லை, ஆள் ஆள் பற்றாக்குறை.
அறுத்தடிக்க ஆள் வர்றதில்ல.
ஸோ இயந்திரத்தை வச்சு தான் நம்ம அறுவடை பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஆமாம்.
அப்போ எந்த ஒரு பயிரும் சாயல்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும்.
ஆ
சாஞ்சிடுச்சுன்னா அது அறுக்கிறது ரொம்ப கஷ்டம், சிரமமாக போயிடும். நீங்கள் தண்டு வளப்படுத்துறதுக்காக அந்த தண்ணி மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறீங்க, அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறீங்க அப்படின்றது தான். ஏன்னா விவசாய நேர்களுக்கு அது நிறைய தெரியணும்.
தண்ணீர் அளவு கம்மியாக கொடுக்கறதுனால வந்து நமக்கு அதனால வந்து நமக்கு காற்றடிச்சாலோ மழை அடித்தாலோ நமக்கு பயிர் வந்து சாயறதில்ல. மழை பெஞ்சாலும் சாயறதில்ல, காற்றடிச்சாலும் சாயறது.
ஓ, இனிமேல் மழை பெஞ்சா கூட நம்ம குலை சாஞ்சிட்டா கூட நம்ம விழுறதுக்கு வாய்ப்பு.
ஆ இப்போ மழை வந்து தண்ணி எல்லாம் ஃபுல்லாக அந்த வயல்லேருந்து அடுத்த வயலுக்கு கூட போச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் சாயலை.
ம் இன்னும் வந்து சிறப்பாக சொன்னீங்க, நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. அது வந்து நம்மளுக்கு நோய்வாய் எதுவும் படல அது மாதிரி சொல்லியிருக்கீங்க. உலை நோய், புகையான் அது மாதிரிலாம் வாய்ப்பு இருந்திருக்குங்களா, வந்திருக்குங்களா?
இல்லை, இது வரைக்கும் எதுவும் வந்ததில்லை. பூச்சி தாக்கல் மட்டும் இருந்திருக்கு. அதுக்கு இந்த பத்திலை கஷாயம், வேப்பங்கட்டை கரைசல் இந்த மாதிரி கொடுத்து மேல் தெளிப்பான்னு அது கொடுப்போம்.
அது மேல் தெளிப்பாக தெளிச்சிருக்கு. எந்த டைமில் கொடுத்தீங்க அது?
பயிர் நடு நடுவுலேருந்து ஒரு மாசத்துல ஒரு டைம் கொடுப்போம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து பூச்சி தாக்கல் இருந்தால் மட்டும் கொடுப்போம்.
ஏன்னா பூச்சி விரட்டி தான் நம்ம நம்ம கொடுக்குறோம்.
ஆ பூச்சி ஆ பூச்சி வெரைட்டி தான்.
பூச்சி கொல்லி கொடுத்தா கூட பரவாயில்ல, பூச்சி விரட்டி கொடுக்கறதுனால எனி டைம் கொடுத்துக்கலாம் அப்படி. இயற்கை விவசாயத்தில் பண்ணுறதுல நிறைய லாபம் இல்லை அப்படின்றாங்க. நிறைய சாரார் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு போயிடுறாங்க. எனக்கு விற்பனை வாய்ப்பு இதுக்கு கிடைக்கிறது இல்ல, நிறைய மகசூல் எடுக்க முடியறதில்ல, விற்பனை வாய்ப்பும் கிடைக்கிறது இல்ல, விலை சரியா கிடைக்கிறது இல்லைன்றாங்க. நீங்க இவ்வளவு இயற்கை நெல்கள் பண்றீங்க, இதுக்கு விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்கு? மகசூல் நிறைய இருக்குங்களா இல்லையா?
மகசூல் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குது. விற்பனை பண்ணுறது இப்போ தான் கொஞ்சம், நாங்கள் இப்போ தான் ரெண்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறதுனால தெரிஞ்சவங்களுக்கு வீட்டு பக்கம் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அவங்க நான் எல்லா எல்லாரும் நல்லா இருக்குன்ட்டு இப்போ எங்கள் நான் வீட்டாண்டே வந்து வாங்கிக்கிறாங்க.
எல்லாம் ஆர்வம் காட்டி வாங்குறாங்க, வாங்கிக்கிறாங்க. ஏன்னா நிறைய இயற்கை பாரம்பரிய நெல் வந்து நீங்களா ஒரு விவசாய நேரடியாக கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆ
ஏன்னா மற்ற நெல்லுக்கு நாம கம்பேர் பண்ணக்குள்ள இது எப்படிங்க சுவை எப்படி இருக்கு? உடனே என்ன சொல்றாங்கன்னா, இது ரொம்ப நேரம் ஊற வைக்கணும், ஊற வச்சு குக்கர்ல சமைக்க முடியறதில்ல, நிறைய விசில் விட வேண்டியது இருக்கு. இது என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது செமி பாலிஸ்டு உமி நீக்காத அரிசியாக தான் நமக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சு சமைக்கிறது ரொம்ப எளிமையா இல்லை அப்படின்னு தான் பெண்கள் நினைக்கிறாங்க. இப்போ இயற்கை நெல்லை பொறுத்த வரைக்கும், இயற்கை அரிசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
இல்லை, சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு இப்போ இதை சாப்பிட்டுட்டு மற்றதை சாப்பிடணுன்னா சாப்பிட முடியறதில்லன்ற அளவுக்கு சாப்பாடு நல்லா இருக்குது. செமி பாலிஷ்டு பண்ணிவிட்டு இப்போ செஞ்சாங்கன்னா நல்லாவே இருக்குது.
நல்லா இருக்கு. இப்போ வாசனை சீரக சம்பா, பேரே வாசனை சீரக சம்பா.
ம்
வாசனை சீரக சம்பாவை பொறுத்த வரைக்கும் என்ன அரிசிங்க இது? வெள்ளை அரிசிங்களா, கருப்பு அரிசிங்களா, பிரவுன் அரிசிங்களா, என்ன அரிசிங்க?
இது வாசனை சீரக சம்பா வெள்ளை அரிசி தான். பிரியாணிக்கு சன்னமாக இருக்கும், பிரியாணிக்கு நல்லாயிருக்கும்.
சன்னமா இருக்குமா மோட்டாவா இருக்குங்களா? விவசாய தோழர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு முறை நம்ம Dr.விவசாயம் சேனல்ல இயற்கை விவசாயம் சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோ பதிவுகள் நம்ம வலையொலி காணொலியில இருக்கு. நீங்க பார்க்காதவங்க ஐகாலில் கொடுத்துருப்பாங்க, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருப்பாங்க, நீங்க போய் பாருங்க. உங்களுக்கு இயற்கை விவசாயம் செய்வங்களா? நீங்க உங்களுக்கு இயற்கை இடுபொருட்கள் தேவைப்படுதா? உங்களுக்கு இயற்கை விவசாயம் செய்ய ஏதாவது உங்களுக்கு ஆலோசனைகள் தேவைப்படுதுன்னா உடனே எங்க ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் இருக்கும், அலைங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கப்பெறும். இயற்கை விவசாயம் கண்டிப்பாக செய்யணும்னு ஒவ்வொரு பதிவிலையும் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறது தான். தொடர்ந்து நாங்கள் இயற்கை விவசாயத்துக்கு தொடர்ந்து எங்களுடைய டாக்டர் விவசாயத்தின் சப்போர்ட் என்னைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த வலைவழி காணொலியில நம்ம டாக்டர் விவசாயத்துல வாசனை சீரக சம்பா எப்படி விவசாயம் பண்ணியிருக்கிறதுன்னு திருமதி கஸ்தூரி ரவி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய விவசாய வாழ்வியல் முறையை எடுத்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் கிடைக்கப்படும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கங்கம்மா.
நன்றி, வணக்கம். இதில் ஏதாவது தவறு இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் அடுத்த விவசாயத்தில் சரி பண்ணிக்கிறோம். இந்த வாய்ப்பை கொடுத்த டாக்டர் விவசாய சேனலுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் இயற்கை விவசாயம் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வணக்கம்.
அப்புறம் எங்க படைப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை வந்து பிரஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா எப்பெல்லாம் நாங்க வீடியோ போடுறோமோ அப்பெல்லாம் உங்களுக்கு வந்துரும். அப்படியே வந்து உங்க விவசாய நண்பர்களுக்கு நம்ம சேனல் பத்தின விஷயங்களையும் நம்ம சேனல்ல வர செய்திகளையும் பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்னா சேர்ந்து வளரலாம் இல்லையா? அதுக்காக தான். நன்றிங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோல உங்களை எல்லாம் நாங்க வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.